ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம மதுரையில் தான் இருக்கோம். மதுரையில் தெற்கு மாசி வீதியில் இருக்கோங்க. 26ஆம் தேதி மே. இந்த நாள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து தூறல், அதாவது வந்து காலையில் ஒரு மிதமான தூறலில் தெற்கு மாசி வீதியே நனைஞ்சிருக்கு. ஸோ நம்ம தெற்கு மாசி வீதியில் இப்போ மஞ்சனக்கார தெரு பக்கத்தில் இருக்கோம். இந்த மஞ்சனக்கார தெரு பிரிகிற இடத்துலேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா Rathan Shirts அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கூட இருக்குது. ஸோ இந்த Rathan ஷர்ட்ஸில் இப்போ என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கு, அதாவது மென்ஸ் வியர்க்கான ஹோல்சேல் கடைங்க இது. ஸோ இந்த மென்ஸ் வியர்க்கான ஹோல்சேல் கடையில் என்ன ஆஃபர் இருக்குது எப்படிங்கிறத இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த கடையில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஷர்ட்ஸும் இங்கே கிடைக்கும். இங்கே வந்து பாருங்கள், இது வந்து ஹோல்சேல். இவங்க வந்து இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சது ஷாப்ஸுக்கு அனுப்புகிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இவங்க வந்து ஹோல்சேல் ஷாப்புக்கு வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு காலேஜ் போகிற பசங்களுக்கான ஸ்டைலிஷ் ஷர்ட்ஸு, பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து கேஷுவல்ஸு, அது போக வேட்டி சட்டை, அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோல்சேலில் கிடைக்கும். இந்த கடையில் வந்து எல்லா டைப்பான மென்ஸ் வேரும் வந்து உங்களுக்கு ஹோல்சேலில் கிடைக்கும். அதே சமயத்தில் இங்கே வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வந்து உங்களுக்கு ஷாப்புக்கு கொடுப்பாங்க. அதே சமயத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒரு செட்டு கூட தருவாங்க ஹோல்சேலில். ஒரு செட்டுங்கிறது 3 செட்டு, 5 செட்டு அந்த மாதிரி பேக்கில் வரும். அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரீட்டெயிலுக்கு வந்து இவங்க என்ன தர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குற ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து காட்டன் ஷர்ட்ஸ், ஓகேங்களா. இது வந்து எல்லாமே கேஷுவலு. இது வந்து 3 பீஸ் வந்து 1000 ரூபா. இதுதான் வந்து இவங்களுடைய ஆஃபர். இதில் வந்து ஒரு கண்டிஷன் என்னென்னா, ஒரு ஷர்ட்டை வந்து கண்டிப்பாக தர மாட்டாங்க. ஒரு சட்டை நீங்கள் வாங்குறதா இருந்தால் அது வந்து இந்த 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 3 ஷர்ட் நான் சொன்னதுக்கப்புறம் நான் அடுத்தபடியாக சொல்கிறேன். இப்போ 3 சட்டைகள் வந்து 1000 ரூபா. அதை மட்டும் நம்ம பார்க்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் வந்து 3 ஷர்ட் வந்து 1000 ரூபா. இது வந்து ஜஸ்ட் சாம்பிளுக்கு தான் காட்டுறாங்க. இது வந்து டிசைன்ஸு, அதுக்கப்புறம் வந்து வெரைட்டிஸ், அதாவது வந்து செக்குடு, ப்ளைனு, அது எல்லாமே உங்களுக்கு நிறைய இருக்குது. அதாவது வந்து டபுள் பாக்கெட்டு, அப்புறம் வந்து செக்குடு சிங்கிள் பாக்கெட்டு, இப்போ பார்க்குறது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விதமான ஷர்ட்ஸும் இங்கே கிடைக்குது. டபுள் பாக்கெட் வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி கேஷுவல்ஸ், இதுவும் டபுள் பாக்கெட் தான். எல்லா டைப்பான ஷர்ட்ஸும் இங்கே இருக்குது. 3 சட்டை 1000 ரூபா. இப்போ இதிலே இன்னொரு ஆஃபர் என்ன தெரியுமா? 7 சட்டை 2000 ரூபா. இப்போ 3 சட்டை 1000 ரூபான்னா 6 சட்டை 2000 ரூபா வரணும். ஆனால் இங்கே 7 சட்டை கொடுக்குறாங்க 2000 ரூபாய்க்கு. ஸோ அந்த ஆஃபரும் இருக்குது. ஸோ எல்லா விதமான ஷர்ட்ஸும் இங்கே இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணும்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்லா குவாலிட்டியான ஷர்ட்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஆக்சுவலி வந்து 800 900 வரும். பட் வந்து நீங்கள் 600 இங்கே வாங்கிக்கலாம். அதே போல் வந்து 1200 வரைக்கும் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு வந்து 800 ரேஞ்சிலே கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ 600 700 800 ரேஞ்சில் நீங்கள் வந்து சிங்கிள் ஷர்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். பட் அந்த ஆஃபர் இதில் வந்து அது வராது. ஸோ இது வந்து தனியாக தான் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். அதே போல் லேட்டஸ்ட் டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்குது இங்கே. நீங்கள் நேராக ஷாப்பில் வந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் Whatsappல் கேட்டால் கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ ஷர்ட்ஸ் தவிர இங்கே வந்து பேண்ட்டு, ஜீன்ஸு அது எல்லாமே கூட இங்கே இருக்குது. ஸோ அதை இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த யூனிஃபார்ம் செட் பாருங்கள். இது வந்து ஷர்ட்ஸ் வந்து யூனிஃபார்ம் கிடைக்கும். ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்த ஆர்டரு. ஸோ இதே கலர்லேயும் இருக்குது, இல்லைனா வேறு கலர், நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய கலர் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணி எடுத்துக்கலாம். இவங்களுடைய அந்த கம்பெனி லோகோ தான் இதில் இருக்கும். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு வேட்டி சட்டையும் இருக்குது. வேட்டி சட்டை வந்து இங்கே பாருங்கள், கோல்டு, காப்பரு, அதுக்கப்புறம் வந்து மேட்சிங் கலரோட ஷர்ட்டு, வேட்டி சட்டை செட்டு அது வந்து கிடைக்கும். அது போக வந்து உங்களுக்கு செக்குடு, ப்ளைனு, அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூனிஃபார்மாக கிடைக்கும். டிசைன் ஷர்ட்ஸ் கூட கிடைக்கும். டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி டிசைன்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆஃப் ஸ்லாக்கு. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு யூனிஃபார்மில் கிடைக்கும். அது போக வந்து பாருங்கள், இது வந்து நார்மல் பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கேஷுவல் பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கார்கோ பேண்ட்டு. ஸோ பாருங்கள், இது வந்து கார்கோ பேண்ட்டு, அதுக்கப்புறம் காட்டன் ஜீன்ஸு, அதுக்கப்புறம் நார்மல் ஜீன்ஸு, அது போக 3/4 ஷார்ட்ஸு அதுவும் கிடைக்கும். ஸோ இந்த கடையில் வந்து அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், லேட்டஸ்ட் டிசைன்ஸ்லாம் என்ன வந்துருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற Whatsapp லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதுபோக இந்த கடையில் வந்து இப்போது வேலைக்கு வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சேல்ஸ்மேன், அப்புறம் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், மார்க்கெட்டிங், இதுக்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் மதுரை நகரத்தில் உள்ளவர்களாக இருக்கணும். கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.
அது போக இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரையில் விளக்குத்தூண் வந்தீங்கன்னா தெற்கு மாசி வீதி ஸ்டார்ட் ஆகும். ஸோ கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா மஞ்சனக்கார தெரு வரும். அந்த மஞ்சனக்கார தெரு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஆப்போசிட்டில் தான் ரத்தன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த கடை இருக்குது, ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் பக்கத்தில்.